ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஒயில்டு கார்டு என்ட்ரிஸ் இந்த வாரம் சாட்டர்டே இல்லை சண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைவ் செஷன் அப்படிங்கிறது வந்து புதுசாக இருக்குனே, கண்டிப்பாக புதுசாக இருக்குனே அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா எப்பயுமே உள்ளே போகிறவங்க வந்து யாருன்னே ரிவீல் பண்ண மாட்டாங்க. இந்த வட்டம் நாலு ப்ரொமோ போட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தே லைவ் வேறு, நான் வந்து உள்ளே போய் இதை பிடிக்கிறோம் அதை பிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் வந்து இங்கே பயங்கரமான ஒரு சீசனாக இது இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா எப்போ இந்த சீசனும் எடுத்துக்கோங்க, யாருமே அதுக்கு முன்னாடி லைவ்லாம் போட மாட்டாங்க, ஒயில் கார்டு வந்த ப்ரொமோ வராது. ஸோ இந்த சீசன் வந்து பிக் பாஸ் அப்படிங்கிறது சீரியல் மாதிரி ஆகி போச்சு. சீரியலில் இவருக்கு பதில் இவர் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒயில்டு கார்டில் இவரெல்லாம் போகிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஷோவோட இதுவே இந்த ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம Amit Bhargav இருக்கார்ல, அவர் வந்து இன்ஸ்டாகிராமில் லைவ் வந்திருக்காரு அப்படிங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்லி போய் பார்த்தேன். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசியிருக்காப்புல. அதாவது யார் யாருக்கெல்லாம் நான் வந்து வேலை போகிறேன், யார் யாருக்கெல்லாம் வார்னிங் கொடுக்க போகிறேன், யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேச போகிறேன் அப்படின்றத ஒன்று ஒன்றாக அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பார்க்கும் பொழுது ம் இனிமேல் விளங்கிரும்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாரு கிட்ட போய் அவங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நான் சொல்ல வேண்டியதை சொல்லுவேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பெட்டராக நான் வந்து கண்டிப்பாக ப்ளே பண்ணுவேன், அவங்களையும் வந்து பெட்டராக இருக்க சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பாருவை அங்கே போய் நீங்கள் பாருங்கள் அப்போ தான் தெரியும் அப்படின்ட்டாரு. அது வந்து பெருசாக பேசல. அப்புறம் வியானா பற்றி கேட்டப்ப வியானா கிட்ட வந்து கண்டஸ்டன்ட் வந்து கேட்குறாங்க. அதாவது கீழே அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க கேட்குறாங்க, அந்த மாதிரி வியானா நீங்கள் வந்து வியானா கிட்ட போய் விக்ரம் சொல்கிறத தயவு செஞ்சு கேட்காத அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்றாங்க. என்னது, விக்ரம் சொல்வதை கேட்காதீங்க, வியானா கிட்ட போய் சொல்லுங்கன்றாங்க. அடுத்து ரம்யாஜி ஜோ கிட்ட போய் என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்கறதுக்கு அது அவர்கிட்ட ஒரு அட்வைஸ் சொல்ல போறேன். அப்படியா, அட்வைஸா, என்ன அட்வைஸு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறப்ப இல்லை அது அங்கே போய் பாருங்க அப்படின்றாரு. எல்லாத்தையும் எங்கே போய் பார்த்தா எப்படி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பார்வை என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் முதல் கேட்டதுக்கும் அவர் அதுதான் சொன்னார், அதுதான் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ ஒரே ஒரு விஷயம் வந்து வியானா கிட்ட போய் சொல்லிருங்க, விக்ரம் பேச்சு கேட்க அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அப்படின்றாரு. அப்புறம் அன்பு கேங் போய் சேர்ந்துடாதீங்க அப்படின்னா நான் சேர மாட்டேன், நான் தனிமையாக தான் விளையாடுவேன், தப்பை சுட்டி காட்டுவேன் எங்கே இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அப்புறம் Kamurudin Kamurudin கிட்ட வந்து நல்லா பாடுவார், நீங்கள் போய் அவர்கிட்ட போய் பாருங்க பாடுங்க, அவர் நல்லா பாடுற திறமை இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் போய் வைப் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி Kamurudin சொல்லுங்க, அவர் எல்லாருக்கிட்டையும் நம்பி போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு போய் அரோரா கிட்ட பார்வதி கிட்டலாம். ஸோ அதெல்லாம் போய் சொல்லுங்கன்னொடனே சரி சரி ஓகே ஓகே அப்படின்றாரு. தப்புனா நான் கண்டிப்பாக தட்டி கேட்பேன் இந்த வீட்டில், அதனால நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னோடனே Kamurudin வந்து நான் கண்டிப்பாக பாட்டு பாட சொல்லி அவனையும் பாட்டு பாட சொல்லி நான் நல்ல ஒரு வைப்பில் வந்து நான் கிரியேட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸ் நிறையா பாடுங்கன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் பாடுறேன், என் வாய்ஸும் வந்து ஓகே, ஸோ கண்டிப்பாக பாட சொல்கிறேன் அப்படின்னோடனே அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் வந்து கண்டிப்பாக இந்த கேமுடைய டைமென்ஷனே நான் வந்து மாற்றுவேன். ம் ஏதாவது ஒரு கஷ்டமாக என் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா கேட்பேன். இன்னொன்று, நீங்கள் வந்து ரொம்ப வந்து கதறிட்டு இருக்கீங்க, twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கே சரியில்லை, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடினமாக இருக்குது பார்க்குறதுக்கு, என்னடா இது இவ்வளோ ஹெ ஹெக்டிக்காக இருக்குன்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரிலாம் இனிமேல் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் போகாத அளவுக்கு நான் என்னால் என்ன முடியுமோ நான் வந்து கஷ்டத்தை கொடுக்காம கண்டிப்பாக வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் பாரு கிட்ட போய் டிஸ்ரெஸ்பெக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் பேச போகிறாராம், மரியாதை குறைவாக பேசுனீங்கன்னா நான் வந்து கேட்பேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி Kamurudin கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட போய் பாட சொல்லி ஜாம் பண்ண போகிறேன், பாட்டு பாடி செம மஜா பண்ண போகிறேன் அப்படின்றாரு. அதுக்கடுத்து ஒயில்டு கார்டு போனால் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும், நீங்கள் கவலையப்படாதீங்க, நாங்கள் மேட்சை மாற்றுறோம், இப்போ உள்ளே போகிற ஒயில்டு கார்டு இப்போ இருக்கிற மாதிரி இருக்காது கண்டிப்பாக, ஸோ குரூப்பாக நாங்கள் விளையாட மாட்டோம், கவலைப்படாதீங்க, ஃப்ரெண்ட்ஷிப் அதே மாதிரி நாங்கள் இருக்கோம், பட் குரூப்பாக வந்து நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படின்றத ஓப்பனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சொல்லிட்டாரு. இன்னொன்று என்னன்னா ஃபேமிலிலாம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு போகிறாரு போல, ஏன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது போல தெரியுது. அதை எல்லாத்தையுமே வந்து அவர் மிஸ் பண்ணிட்டு அவர் குடும்பத்தில் இருக்கும்ல, இப்போ ரீசெண்டாக அடுத்தடுத்து வரது நிறையா இருக்கான், பட் அதெல்லாம் விட்டுட்டு பிக் பாஸ் வீட்டை பற்றி நான் தூக்கி நிறுத்த போகிறேன் அப்படின்றாரு. அப்புறம் திவாகர் கிட்ட சொல்கிறாரு, சண்டைன்னு வந்தால் நான் விட மாட்டேன் அப்படின்னு. சண்டைன்னு வந்தால் அவன் உங்களை விட மாட்டான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க திவாகர், போட்டு பாயிண்ட்டை பொழந்து உங்களை வந்து பொழந்து விட்டுற போகிறான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கனி கேங்கு கண்டிப்பாக சேர்ந்துடாதீங்க, கண்டிப்பாக சேர மாட்டேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டாரு. அடுத்து யார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அங்கே தான் கொஞ்சம் இடிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சபரி அப்படின்ட்டாரு. சபரியா, என்னையா இது, என்ன இது அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது, ஆமாம் ரைட்டு, அப்போ இவர் அன்பு கேங் தானா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. பட் இவர் கேங் சேர மாட்டேன்னு இருக்கார்ல, பார்ப்போம். அதே மாதிரி கமருதீனை போய் எச்சரிப்பேன் அப்படின்னாரு, வார்னிங் கொடுப்பேன் அப்படி என்ன கொடுக்க போறாரு அப்படிங்கிறது தெரில. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருக்காரு. நாளைக்கு இல்லை சண்டே போயிடுவார் அவர், என்ன கேமை டைமென்ஷனை மாத்துறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள், Amit Bhargav எப்படிப்பட்ட ஆள், விளையாடுவாரா தேர்வாரா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஆனால் இவ்வளோ பில்டப் பண்ணி போயிருக்காரு, மவனை அங்கே போய் அன்பு கேங்கு அங்கே போய் சேர்ந்துட்டு ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க, மவனை அடிக்கிற ஆள் நானாக தான் இருப்பேன் Amit Bhargav அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Good bye.